Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
திரு அக்னீஸ்வரன், திரு செல்வராஜ் அவர்கள் குறிப்பிட்டார்கள், கூட்டணி மெகா கூட்டணி அமையும் என்றெல்லாம் சொல்றாங்க. ஆனால் இதுவரைக்கும் ஒரு கட்சி கூட அதிமுக கூட்டணியில் இணைவோம் என்று சொல்லவில்லை. ஏற்கனவே கடந்த 2019 அதிமுக கூட்டணியில் வேலூரில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்ட திரு ஏசி சண்முகம், புதிய நீதி கட்சியினுடைய தலைவர், நாங்கள் தாமரை சின்னத்தில் போட்டியிடுவோம் என்று வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார். அதே போல திமுக கூட்டணியிலிருந்து இங்கே இந்த கூட்டணிக்கு வந்தவர்கள் பாஜகவுக்கு தாமரை சின்னத்திலே தான் ஐஜேகே போட்டியிடும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சியும் வரவில்லை. கடைவிரித்தேன் கொள்வார் இல்லை என்கிற நிலையில் அதிமுக இருக்கிறதா, இல்லை இன்னும் காலம் இருக்கிறதா?
இல்லை, அதை வந்து ஒரு கட்சி அப்படிங்கிறது வந்து கூட்டணியை பொறுத்தளவில் சந்தர்ப்பங்களின் விளையாட்டுத்தான் அரசியல் கூட்டணியும் கூட. இப்போது ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்குது, ஒரு தனித்தன்மை இருக்குது. அப்படி தனித்தன்மை இருக்கிற காரணத்தினால தான் அதிமுக 2014 சரி இப்பையும் சரி சில கட்சிகள் வந்தால் வரவேற்பார்கள், அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் தலைமை கழக நிர்வாகிகளும். வரவில்லை என்றால் வருத்தப்பட மாட்டார்கள். ஆனால் ஒன்றை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிறணும், அரசியல் கட்சியில் ரெண்டு வகையானது. ஒன்று, நாங்கள் கட்சி நடத்துவோம், ஆனால் நாங்கள் வளர்றதுக்காக கட்சி நடத்தலை, ஆனால் திமுக வளர்றதுக்காக நாங்கள் கட்சி நடத்துகிறோம். ஆனாலும் ஒரு கட்சி நடத்துகிறோம். சீட்டே கொடுக்க இல்லை என்றாலும் நாங்கள் திமுகவை ஆதரிப்போம் அப்படின்னா அது என்ன கொள்கைன்னு தெரியல. அப்ப உங்க கட்சி என்ன? அப்ப உங்க நிலைப்பாடு என்ன? உங்க நிலைப்பாடு இல்ல, கட்சி இல்ல, கொள்கை இல்ல, ஆனாலும் நாங்கள் ஒரு கட்சி நடத்துகிறோம், திமுகவை ஆதரிக்கிறோம்.
இல்லை, அதற்கு முன்பு விரிவாக சொல்லியிருக்காங்க. மதிமுகவை பொறுத்த வரைக்கும் தேர்தல் அரசியலை விட இந்த மக்கள் சார்ந்த அரசியலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் சொல்லிட்டு ஒரு தேர்தலையே புறக்கணித்தவர்கள், அவர்கள் தவிர்த்தவர்கள்.
அரசியல் கட்சி நடத்துறதே ஆட்சி அதிகாரத்துல கைப்பற்றணும் தானே அரசியல் கட்சி நோக்கம். அதுக்கு தானே நம்ம கட்சி நடத்துறோம். அப்ப இத்தனை ஆண்டு காலம் இவ்வளவு பேர் மக்கள் நம்பி உங்களோடு பயணப்பட்டார்களே, சீட்டே கொடுக்கலனாலும் நாங்க கூட்டணியில இருப்போம் என்றால் அப்ப என்ன அர்த்தம்னா முழுக்க முழுக்க நாங்கள் திமுகவா மாறிவிட்டோம் அப்பதான் அர்த்தம். அந்த மாதிரி எல்லாம் அதிமுக ஒரு காலமும் நடக்காது.
சரி, அது அந்த கட்சி சார்ந்தது.
ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், நான் பெரிதும் மதிக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் சென்ற முறை 6 சட்டமன்ற உறுப்பினர்கள் வேட்பாளர் கொடுக்க போதும் இல்லை நாங்கள் இப்படிதான் இருப்போம், பாசிச பாரதிய ஜனதா அதை வீழ்த்துவதற்காகத்தான் அப்படின்னாங்க. இப்ப என்ன சொல்றாங்க, சனாதன பாசிச அந்த கட்சியை வீழ்த்த போங்க அப்படின்றாங்க. சரி, தமிழ்நாட்டில் நீங்க உங்க கட்சியினுடைய நிலைப்பாட்டை வெளிப்படையாக சொல்ல முடியவில்லையே, எங்களுக்கு குறைச்சு கொடுத்தாலும் வாங்கிக்கிறோம், சீட்டே கொடுக்கறனால நான் நிற்போம் அப்படி என்றால் இது அரசியல் சனாதனம் என்பதை மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னொரு விஷயம், அதிமுக தனியா நிக்குது தனியா நிக்குது அப்படின்றாங்கல்ல,
அப்படி எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கிறத விட கூட்டணிக்காக, கூட்டணி தர்மத்துக்காக விட்டு கொடுக்குறாங்க, நாட்டு நலன் தான் முக்கியம் என்று அவங்களுடைய நிலைப்பாடு எடுத்திருக்காங்கன்னு கருதலாம்ல.
அப்ப நம்மளுடைய கட்சியினுடைய கொள்கையின் தனித்தன்மையை இழந்துகிட்டு வர்றோம்னு அர்த்தமா? அப்படி எடுத்துக்கலாம்ல. அப்போ நேர்மறை என்றால் எதிர்மறையும் இருக்கிறது. நான் ரெண்டு கருத்தையும் சொல்றேன். அதிமுக தனியா
நான் வர்றேன் சார், செல்வராஜ் சார் வர்றவர் பேசி முடிச்சிடட்டும்.
இல்ல இல்ல, அதிமுக தனியா நிக்குதுன்றீங்க. தனியா நிக்கிறதுக்கு காரணத்தை சொல்லிட்டேன் நான். ஏற்கனவே நின்றது, இப்பொழுதும் பல பல பிரச்சனைகளை சந்தித்து வந்துதான் இன்னைக்கு தனித்துவமாக நிக்குது. என்னன்னு தெரியுமா? ஒற்றை தலைமைக்காக பல வழக்குகள்.
தனித்துவமாக நிற்குதுன்னு சொல்றீங்கல்ல, இது வரைக்கும் எந்த கட்சி பேசியிருக்காங்க, வர்றேன்னு சொல்லியிருக்காங்க, வெளிப்படையா
ஆமா, தேர்தல் அறிவிச்சிட்டாங்களா? தேதி அறிவிச்சாச்சா? நான் கேட்கிறேன், இப்ப இதே இது வந்து திமுகவில் நிற்கக்கூடிய கட்சிகளுக்கு எத்தனை சீட்டுகள்னு சொல்லியாச்சா?
பேசிட்டு இருக்காங்கல்ல, எல்லா கட்சியும் கூப்பிட்டு ஒரு நாள் பேசிட்டு இருக்காங்கல்ல.
எப்போ? கரெக்ட், அதுதான். அப்ப சார் அப்படியே இருப்பதுனா அதைத்தான் இப்ப சொல்ல வரேன்.
அந்த கூட்டணி அப்படியே இருக்குல்ல.
நீங்க பாரதிய ஜனதாவோட அதிமுக இருந்துச்சு, அப்ப நீங்க கூட்டணி காம்பாக்டா இருக்குன்னு சொன்னீங்க. இப்ப அதிமுக பாஜகவோட இல்ல. அப்ப சிறுபான்மை வாக்குகள் அதிமுகவுக்கு அதிகம் செல்லும். ரெண்டு, இப்போ நீங்க ஆட்சிக்கு வந்த உடனே இந்த 32 மாதங்கள்ல நடந்தது என்ன, சொன்னது என்ன, வாக்குறுதி என்ன, செயல்படுத்தப்பட்டது என்ன அப்படின்றதெல்லாம் தனி, நிறைய நம்ம பேசிட்டோம். இப்போ இந்த எதிர்மறை வாக்குகள் நீங்கள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தொடர்ந்து மூன்றடுக்கு வெற்றியை பெற்றீர்கள். அன்றைக்கு பாரதிய ஜனதாவுக்காக அதிமுக நின்றது. ஆனால் இன்றைக்கு பாரதிய ஜனதா வேறு, அதிமுக வேறு. ஆகையினால தனித்து களம் காணக்கூடிய இடத்துல நிக்குது. எதிர்மறை வாக்குகள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆட்சிக்கு வந்தது அதிகமா பெருகிருக்கு. அதனால அங்க அதிகமா அந்த மக்கள் இன்றைக்கு எதிர்ப்பு அலையை அதிமுக பக்கம்தான் திசை திரும்பும்.
அப்படி பார்த்தாலும் நீங்கள் எதிர்ப்பு அதிருப்தி இருக்குன்னு சொல்றீங்க, அந்த அதான் மாநிலத்தில் இருக்கிற திமுக அரசின் மீது ஆளுங்கட்சி மீது இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா,
அப்படி பார்த்தா அதிமுக தனிச்சிருக்கு, பாஜக தனிச்ச ஒரு கூட்டணி இருக்கிறப்ப, நாம் தமிழர் தனித்து இருக்கிறப்ப அந்த எதிர்ப்பு வாக்கு மூன்றாக பிரிந்ததுனால ஆளுங்கட்சிக்கு தானே சாதகமாக இருக்கும்.
அது எப்படி நம்ம சொல்ல முடியும்? தனிச்சு நாம் தமிழ்நாட்டில் அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் அரசியல் கண்ணோட்டத்தை தெளிவாக நிதானமாக சொல்றவர். நான் கேட்கிறேன், மூணாவது அணி தமிழ்நாட்டில் என்னைக்காவது வெற்றி பெற்றிருக்குதா? அல்லது அதிக வாக்குகள் வாங்கியிருக்குதா? நிற்கும். மக்கள் நல கூட்டணி மாதிரி மேகமூட்டம் வரும், மழை பெய்யாது, அப்படியே காணாமல் போய்விடும். அப்படித்தானே போகும்.
அதிமுக ஆட்சிக்கு வர காரணமாக இருந்த மூன்றாவது அணி போல 2016.
ஆக தமிழ்நாட்டில் அதிமுக அதுதான் தப்பு. தமிழ்நாட்டு களம் திமுக அதிமுக தான். திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் 1000 முரண்பாடுகள் இருக்குது, அது வேற. ஆனா களம் என்று பார்க்கிற போது இரண்டு பெரிய திராவிட கட்சிகள் தான் தமிழ்நாட்டில். அண்ணன் போகிற போது இன்னொரு வார்த்தை சொன்னாரு. அதாவது எப்படின்னா, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவருக்கு சீட்டு கன்வெர்டபிலிட்டி இல்லை அப்படின்னு திரு அண்ணாமலை நினைக்கிறாரு. நான் கேட்கிறேன், திரு அண்ணாமலைக்கு சீட் கன்வெர்டபிலிட்டி இருக்கா? சரி, நீங்க தான் எதிர்கட்சின்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, மாறுதட்டிட்டு இருக்கீங்களே, நாங்கள் தான் மக்கள் பிரச்சனையை முன்னாடி நின்று களம் காணுகிறோம், காணுகிறீர்கள். ஆனால் தேர்தல் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் ஓடி ஒளிஞ்சிட்டீங்களே, என்ன காரணம்? ஆகவே ஒரு வெறுப்பு அரசியலை பாரதிய ஜனதா முன்னெடுத்து போகுது. அதனால இன்னும் வரைக்கும் கூட்டணி அங்க யாரு பக்கம் இருக்கிறாங்கன்றது தெரியல. ஒருவேளை அவர்கள் கூட்டணி என்று கட்டமைத்தாலும் அவர்கள் பக்கம் ரொம்ப ரொம்ப வாக்குகள் கம்மியாக இருக்கக்கூடியவர்கள் தான் பாரதிய ஜனதா மத்தியில் ஆட்சியில் இருக்கிறாங்க.
சார் வர்றேன் சார், வரேன் சார்.
அதனால் அவர்கள் உதவி தேவை. என்ன உதவி? நாளைக்கு வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டு கிடைக்கும். ஏங்க, அது ஆளுங்கட்சி அதிமுக இருக்கும் போதே ராஜ்யசபா சீட்டு தான் கொடுத்தாங்களே.
திரு ரவீந்திர சிவசாமியோட குறிப்பிட்டாங்க, பாஜக கூட்டணியில் அதிமுக இல்லைன்னாலும் எந்த சோதனையும் நடக்காது அப்படின்னு.
இல்ல இல்ல, சோதனைகள் என்பது இது கட்சி கூட்டணிக்காகனா இது ஜனநாயகத்தை நீங்க எல்லா கட்சியும் ஒரு தவறான பார்வைக்கு இட்டுட்டு போறீங்க, அதுவே தப்பு.
அப்படி எதுவும் நடக்கலைங்கிறீங்க.
இது அரசு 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 நடவடிக்கை என்னவோ அது செய்யும்.
அப்படி எதுவுமே இங்கே நடக்கலை.
நீ உங்களுக்கு நீங்க தப்பு பண்ணி தான் பயப்படணும், இல்லாட்டினா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
பேசுவோம். திரு செல்வராஜ் ரொம்ப நேரமாக குறுக்கிறாங்க.
இதுக்கு கூட்டணிக்கு சம்பந்தமே கிடையாது.
சரி, திரு செல்வராஜ் சுருக்கமா.
ஒரே ஒரு செய்தி நான் குறிப்பா சொல்லிடுறேன். இரண்டு செய்திகள் பதிவு செய்தார் அக்னீஸ்வரன். ஒன்று வந்து எங்களுக்கு தொகுதியே கொடுக்கலைனாலும் நாங்கள் கொள்கை கூட்டணி நிற்போம் என்று சொல்வது தொகுதியை வேண்டாம் என்பதற்கோ இல்லை அவர்கள் கொடுக்க மாட்டோம் என்பதற்காக இல்லை. கொள்கையின் மீது பிடிப்புள்ள இருக்கிற இயக்கம் தேர்தலுக்காக சீட்டுக்காக கூட நாங்கள் இந்த கூட்டணியை சிதைக்க விட மாட்டோம் என்கிற செய்தி என்பது அரசியல் பாலபாடம் தெரிந்தவர்கள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் கடந்த 30 ஆண்டு கால மக்கள் அரசியல் பயணத்தை தெரிந்தவர்கள் அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. ஒன்று. இரண்டாவது, ஒற்றை தலைமை என்கிற போர்வையில் கட்சியை கைப்பற்றுவதற்காகவே புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அம்மா ஜெயலலிதா அவர்கள் உருவாக்கி கட்டி காத்த இயக்கத்தை சின்னாபின்னமாக்கி சிதைத்து விட்டு இன்றைக்கு கொள்வார் இல்லை என்கிற நிலையில் ஒருவர் கூட கூட்டணி குறித்து இதுவரையில் பேசுவதற்கு வராத வாய்ப்பு இருக்கிற ஒரு அரசியல் இயக்கத்தை சார்பாக பேசுகிற ஒருவர் இன்னொரு அரசியல் இயக்கம் ஒரு நிலையான நிலைப்பாட்டோடு நிற்கிற இயக்கத்தை பற்றி குறை சொல்வதற்கு முன்னால் ஒரு முறைக்கு இருமுறை யோசிக்க வேண்டும்.
சரி, நன்றி சார்.
அரசியல் என்பது வார்த்தை ஜால விளையாட்டுகளை வைத்துக் கொண்டு மட்டுமே பேசுகிறது இல்ல.
சரி
நாங்கள் கொள்கையில் பிடிப்பாக இருக்கிறோம் என்பதுதான் அதன் பொருளே தவிர திமுக எங்களுக்கு தொகுதி கொடுத்ததாக என்பதற்கு இல்லை என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
சரி, பேசலாம் சார், பேசலாம். அக்னி சரி, தெளிவுபடுத்திட்டீங்க. அக்னீஸ்வரன், நீங்கள் குறுக்கிட்டீங்க. சுருக்கமா சுருக்கமா பேச.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் திரு பொதுச் செயலராக இருந்து இந்த திரு வைகோ அவர்கள் கட்சி ஆரம்பிச்சது நோக்கமே என்ன நோக்கம் அப்படின்னா, இது வாரிசு அரசியல், இது குடும்ப அரசியல் இருக்கக்கூடாதுன்றக்காக தான் பண்ணாங்க.
அது
இன்னைக்கு மறுமலர்ச்சி திராவிட எங்க போய் நிக்குது?
கதைக்கு மறுபடியும் போகாதீங்க. ஏதாவது
சரி,
இன்னைக்கு
ப்ரூஃபுல்லா
இல்லை
சீட்டே
ஏதாவது
இல்லை இல்லை இல்லை
இல்லாட்டினா
ஒரு
இல்லை இல்லை இல்லை
ஆகையினால
தரமா வாங்க அக்னீஸ்வரன், ஒரு தரம்
அரசியல்ல அரசியல்
அது மாதிரி தான் சார்,
வாங்க, ஒரு தரமா
அரசியல்ல கொள்கையில பேசினாக்கா
அது மாதிரி தான் இதுவும்
வாங்க. தரம்
பாஜகவோடு எந்த காலத்திலும் கூட்டணி இல்லை என்று மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா தெரிவித்தார்.
சார். இன்னைக்கு இன்னைக்கு இன்னைக்கும் அப்படித்தான்.
அந்த
அப்படிங்கிற
அப்படி இல்லையே சார், அப்படி கிடையாது.
பாஜகவோடு கூட்டணி, அது கூட்டணி அமைச்சிங்க.
நீங்க
மோடியா லேடியான்னு சவால் விட்டாங்களே 2014.
திரு வைகோபால் சாமி இருக்கும் வரை அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு என்பது ஸ்டெபிலிட்டியா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நீங்க சீட்டே கொடுக்காட்டினாலும் பரவாயில்ல, நாங்க கொள்கை கூட்டணி அப்படின்னா பிறகு எதற்காக ஒரு அரசியல் கட்சி?
என்று பேசுவதை எதிர்க்கிறேன். இது வந்து ஒரு ஒரு தேவையற்ற பதிவு. அவருடைய பெயர் வைகோ என்று பெயர் மாற்றம் செய்தது உங்களுக்கு தெரியும்.
ஒற்றை தலைமைங்கிறது
சரி
அண்ணா இருக்கிற வை
அதிமுக தொண்டர்கள் எடுத்த முடிவுங்க,
சரி
கோபால்சாமி என்று பெயர் சொல்வதை
ரைட்டுங்களா?
சரி,
முதல்ல தவிர்க்கணும்.
இல்ல இல்ல இல்ல
ரெண்டு பேரும் சார்
அரசியல் எந்த பாரபாரமும்
அதிமுக இல்ல இல்ல
நீங்க நேரலையில் இருக்கீங்க,
இல்லாமல் ஒரு கட்சிக்கு
நீங்க இருங்க இருங்க, நீங்க
உடனடியாக கேட்காது.
ஆதரவாக வந்து
பேசும்போது
ரெண்டு பேரும் ஒரு நேரத்தில்
பேசுகிற உங்களுக்கு
நல்லா கேட்டுட்டேன் நான்.
பேசினாலும் கேட்காது.
இப்ப கேட்பது
நீங்க முடிச்சு
தகுதி அறிந்து ஒரு
ஒற்றை தலைமை
இல்லை, உங்க
தலைவனுடைய
என்பது சார்,
நேரத்துக்கு நீங்க வாங்க. செல்லூர்ராஜ், உங்க நேரத்துக்கு
பெருமை அறிந்து பேசணும்.
ஒற்றை தலைமை.
நீங்க பேசலாம். நீங்க கருத்தை பதிவு பண்ணிட்டீங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
ரைட் ரைட் ரைட். நீங்க 30 வருஷம் பயணப்படுறீங்க, கரெக்ட்.
கோட்பாடுகளை பேசுவதை நான் மறுக்க மாட்டேன்.
நான் இல்லைன்னு சொல்லல, நான் இல்லைன்னு அதை சொல்லல.
ஒரு 56 ஆண்டு கால பெருமையுள்ள ஒரு தலைவனுடைய பெயரை கொச்சைப்படுத்துவதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஆனா ஒண்ணு, ஒரு அரசியல் கட்சி என்பது தனித்துவமான ஒரு இயக்கம் அப்படின்னா என்னுடைய உரிமை, நான் எனக்கு இத்தனை இத்தனை சீட்டுகள் வேண்டும் அப்படின்றது கூட இல்லாம இருந்தா பிறகு என்ன ஒரு கொள்கை?
இல்லை இல்லை, அது அவங்க திரு அக்னீஸ்வரன் அவங்க தெளிவுபடுத்திட்டாங்க. தேர்தலில் எம்பி சீட்ல எம்எல்ஏ சீட்ல நிற்கிறது மட்டுமே கட்சி நடத்துறது இல்லை, அது மட்டுமே எங்கள் கொள்கை இல்லைன்னு சொல்லிருக்காங்க.
ஆனால் ஒற்றை தலைமை என்பது அதிமுக சார்.
கொள்கை உறுதியாக நாங்கள் இருப்போம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
அததான் சார், சீட்டே கொடுக்கலனாலும் ஒரு கொள்கையா அது?
ஆமா ஆமா, எங்கள் ஒரு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏற்கனவே அந்த திரு துரை வைகோவுடைய அந்த பேட்டி நீங்கள் முழுமையாக கேட்டீங்கன்னாக்கா, இந்தியாவிலே மதவாத பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்ற ஒற்றை புள்ளியில் நாங்கள் இணைந்திருக்கிறோம்.
என்ன என்ன? ஆமா,
அந்த கொள்கையின் அடிப்படையில்
அந்த கட்சியோட, நான் பாஜகவுக்கு ஆதரவா சொல்ல, அந்த கட்சியோட இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் திமுகவும் மதிமுகவும் பாமகவும் அங்கம் வகித்ததுதான். ஆக அன்னைக்கு இருந்தது வேற, இன்னைக்கு இருக்கு வேறன்னுவாங்க.
அதிமுகவும் ஒரு காலத்தில் அதிமுகவும் தான், அதிமுகவும் தான், அதிமுக தேமுதிகவும் தான்.
அதைத்தானே இல்ல. ஆனா அதிமுக மத்திய அமைச்சரவையில் இப்பொழுது அண்மையில 10 ஆண்டு காலம் இருந்து மத்திய அமைச்சரவை அங்கம் வகிச்சுச்சா? 18 ஆண்டு காலம் நீங்க மத்தியில் அங்கம் வகிச்சுச்சு திமுக. ஆகையினால அப்படி இருந்தும்
துணை சபாநாயகர் ஒருத்தர் இருந்தார், துணை சபாநாயகர்.
நான் 10 ஆண்டு காலம் சொன்னேன். கடந்த 10 ஆண்டு காலத்தில் பாஜகவோடு இருந்தாலும் இந்த கட்சியை காவு கொடுக்க வேண்டிய அவசியம் அதிமுகவுடைய தலைவர்கள் யாருக்கும் இல்லை.
சரி,
ஏன்னா இதுதான் உண்மை.
பேசலாம் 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 பேசலாம்.